Welcome to Manju Tailor. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ரொம்ப ரொம்ப ஈஸியான சுடிதார் பேண்ட்டோட கட்டிங் தான் பார்க்க போகிறோம். அதோட மெஷர்மெண்ட்டு, தியரிக்கல், அதை தான் நான் சொல்லித்தர போகிறேன். பாருங்கள், சுடிதார் பேண்ட் இந்த மாதிரி நான் நோட்டு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா, அந்த நோட்டு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு சுடிதார் பேண்ட்டுன்னு அப்படின்னு எழுதிக்கோங்க. எழுதிட்டு அதுக்கப்புறம் பேண்ட்டோட ஹைட்டு நம்பர் 1 போட்டுட்டு 40 எழுதிக்கோங்க. அப்புறமா லெக் ஹைட்டு எவ்வளோன்னு எழுதிக்கோங்க. அப்புறம் க்ராச் சீம் அந்த அளவு எழுதிக்கோங்க. ஆஃப் ஹிப், அதாவது பாதி இடுப்பு சுற்றளவு எவ்வளோன்னு எழுதிக்கோங்க. 40 ரெண்டாக பிரித்தா 20 வரும், ப்ளஸ் 1 இன்ச்சு வச்சுக்கணும். அப்புறம் லெக் வித் வந்து 6 + 1.5 எழுதிக்கோங்க. அது மாதிரி வேஸ்ட்டை வந்து 40 டிவைடட் 4 எழுதணும். அது 4ஆல் டிவைட் பண்ணும்போது 10 + 1 ஆகும். ஹிப் பேண்ட் ஹைட்டு, அதாவது இடுப்பாக்குன்னு ஒரு பெல்ட்டு துணி வைப்போம், அதோட ஹைட்டோட அளவு தான் இது, 7 + 1.5. இதுதான் வந்துட்டு சுடிதார் பேண்ட்டோட மெஷர்மெண்ட்டு. நார்மலாக 40 இன்ச்சுக்காரங்களுக்கு நம்ம இந்த அளவு எடுத்து தான் தைப்போம். இதுதான் வந்துட்டு எல்லாருக்கும் யூஸ் ஆகும். மோஸ்ட்லி எல்லாமே 40 இன்ச்சுக்காரங்க, ரெடிமேட்லாம் 40 இன்ச்சு தான் விற்கும். நம்ம தான் வந்து அளவெடுத்து தைக்கும் போது 38, 37, 41, 42 இந்த மாதிரி எல்லாம் வரும். இது பெரும்பாலும் 40 இன்ச்சுக்கு கரெக்டாக உதவும். அதனால் பேசிக்காரங்க இந்த மெஷர்மெண்ட்டை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து நான் தியரியும் அண்டு ட்ராயிங்கு எல்லாம் சொல்லித்தர போகிறேன். பாருங்கள், சுடிதார் பேண்ட் அப்படி எழுதிக்கங்க. எழுதிட்டு வெட்டும் முறை. முதலில் பேண்டின் உயரம், கால் உள் சுற்றளவு, கால் அளவு அளந்து வெட்டவும். இடுப்பளவு மற்றும் இடுப்பு பட்டி உயரம் அளந்து எடுக்கும். அதாவது நம்மளுக்கு 2 மீட்டர் 2.25 மீட்டர் துணி கொடுப்பாங்க நம்ம மெட்டீரியல் வாங்கும் போது. அதை எடுத்து நம்ம ரெண்டாக ஃபோல்டு பண்ணி உயரத்தையும் காலோட இதையும் நம்ம எல்லாமே அளந்துக்கணும். காலோட அகலம், அதாவது மொத்தம் 2 மீட்ரு சொன்னேன் இல்லைங்களா, அது முழு அளவு அப்படியே எடுத்துக்கின்னு எவ்வளோ இன்ச்சு டவுன் பண்ணணுன்றது இதில் நான் மெஷர்மெண்ட்டு கொடுத்துருக்கேன் பாருங்கள், 9 இன்ச்சுன்ட்டு. அந்த மாதிரி நீங்கள் மார்க் பண்ணிக்கணும். ஆல்ரெடி நான் வந்து நார்மல் கிளாஸில் பேண்ட் வெட்டுறது ஈஸியாக சொல்லி கொடுத்துருக்கேன். இது வந்து பேசிக்காக முதல் முதல்ல கற்றுக்கிறவங்க இதை பார்த்துட்டு கற்றுக்கணுன்றதுக்காக தான் நான் இந்த பேசிக் கிளாஸ் போடுறேன். புதுசாக கற்றுக்கிறவங்களுக்கு இது வந்து ரொம்ப உதவியாக இருக்கும். ஏற்கனவே தெரிஞ்சவங்களுக்கு, ஆல்ரெடி தெரிஞ்சவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். புதுசாக கற்றுக்கிறவங்க, கிளாஸ்க்கு போய் கற்றுக்கணுன்றவங்க இதை பார்த்துட்டு நீங்கள் அழகாக ஒரு துணி வாங்கி இதே மெத்தடில் நீங்கள் கட் பண்ணலாம். இப்போ தைக்கும் முறை, முதல்ல வெட்டு முறை சொன்னாங்களா, முதல்ல பேண்டின் உயரம், கால் சுற்றளவு, காலளவு அளந்து வெட்டவும். இடுப்பு மற்றும் இடுப்பு பட்டி உயரம் அளந்து வெட்டவும். ஒன்று ஒன்றா எடுத்து வெட்டி எடுத்துக்கணும். அப்புறமா தைக்கும் முறை. முதலில் கால் சுற்றளவிற்கு கேன்வாஸ் வைத்து மடித்து தைக்கும். அதாவது கீழே கால் சுற்றளவு வரும் இல்லைங்களா, அந்த இடத்துல வந்து கேன்வாஷு 6 + 1.5 இன்ச்சுக்கு நம்ம கேன்வாஷ் எடுத்துட்டு கீழே மடித்து தைச்சி 4 தையல் போட்டுக்கணும். போட்டுட்டு கால் அளவிற்கு தையல் போடவும். அதாவது 4 தையல் சொன்னீங்களா, கால் கால் இன்ச்சாக குட்டி குட்டி குட்டியாக நம்ம மாடலாக அழகாக போட்டுக்கலாம். பார்க்கறதுக்கு ஸ்டிப்னஸ் நல்லா வரும். அப்புறம் சுவடி இறக்கம் இணைத்து தைத்து கால் சுற்றளவு இணைத்து தையல் போடும். அதாவது அடிங்கால் சுற்றளவு சொல்கிறோம் இல்லைங்களா, அதை வந்துட்டு 2 காலையும் நம்ம ஜாயின் பண்ணணும். ஜாயின் பண்ணி தையல் போடணும். தையல் போட்டுட்டு இடுப்பு பட்டி ஓரம் மடித்து தைக்கும். இடுப்பு பட்டி நான் 7 இன்ச்சு சொன்னேன் இல்லைங்களா, 4ஆக பிரித்தா, அதாவது 40 இன்ச்சு, அதை 4ஆக பிரிக்கும் போது 20, 20 கால்வாசாக பிரித்தா 10, அதை பீஸ் பீஸாக நம்ம வெட்டி எடுத்துருப்போம். அதை எல்லாத்தையும் ஜாயின் பண்ணி தைச்சிக்கணும். அதுக்கப்புறம் 1 இன்ச்சு நாடாக்கு மடித்து தையல் போடுவோம். அதாவது அந்த ஒரு நாடா வந்து ஒரு 1.5 மீட்டரில் ரெடி பண்ணிக்கின்னு நம்ம நாடா ரெடி பண்ணணும். பண்ணிவிட்டு அந்த 1 இன்ச்சு அந்த பட்டி துணியில் வச்சு நாடா உள்ளே கோக்குற மாதிரி நம்ம தைக்கணும். பிறகு இடுப்பு பட்டியின் அளவிற்கு இணையாக காலளவை சுருக்கு வைத்து தைக்கவும். அதாவது அந்த பட்டி துணியும் நம்ம கால் துணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த துணியை சின்ன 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 சின்னதாக ஃப்ளிட்டு வச்சு நம்ம தைக்கணும். நான் வந்து துணியை வச்சு அப்புறமா சொல்லித்தரேன். இப்போ வந்து தியரிக்கலாக நீங்கள் இதை எழுதி வச்சுக்கோங்க. நான் எப்படின்றத தைக்கும் போது சொல்லித்தரேன். சுருக்கும் முன்பகுதியிலும் பின்பகுதியிலும் வைக்கும். அதாவது முன்னாலையும் பின்னாலையும் அந்த ஃப்ளிட்டு வச்சு நம்ம தைக்கணும். அவ்வளோதாங்க பேண்ட்டு. பேண்ட் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் கற்றுக்கணுன்னா பேண்ட்டை கற்றுக்கினீங்கன்னா ரொம்ப உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போது சில பேர் வந்து இங்கிலீஷில் கேட்டிருக்காங்க. இங்கிலீஷில் ஏதாவது தப்பு இருந்தால் திருத்தி நீங்கள் சொல்லுங்கள். ஏன்னா எனக்கு தெரிஞ்ச ஓரளவுக்கு இங்கிலீஷில் தான் நான் பண்ணுறேன். ஏன்னா நான் தமிழ் மீடியம் தான். அதனால இங்கிலீஷில் எதனா குறை இருந்தால் என்னை மன்னிச்சுக்கோங்க. பார்த்து நீங்களே எனக்கு இந்த பாக்ஸில் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஏற்கனவே போட்ட வீடியோவில் ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க பிரெத்துக்கு அது டி நடுவில் வரணுமா, நான் டி போடாத விட்டுட்டேன், சாரி. ஏதாச்சும் இந்த மாதிரி தப்பு இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள், நான் திருத்திக்கிறேன். தமிழ் மீடியன்றதுனால கொஞ்சம் பிழை இருக்க தான் செய்யும். அதனால் இதை பாருங்கள், நான் நோட்ஸ் எடுத்திருக்கேன். இதை பார்த்துட்டு தமிழ் தெரியாதவங்க இங்கிலீஷில் இருக்கிறத நோட் எடுத்து வச்சுக்கோங்க. அதாவது சுடிதார் பேண்ட் அப்படி எழுதிட்டு கட்டிங் ப்ரொசீஜர் எழுதிட்டு first measure height and sizes of leg and cut the clothes, measure hip size and patti height 4. எனக்கு தெரிஞ்ச இங்கிலீஷில் தாங்க அதாவது இதில் இருக்கிறத நான் சொல்கிறேன். இதுக்கும் ஏதாச்சும் குறை சொல்லாதீங்க. ஏதோ என்ன இங்கிலீஷில் கேட்டாங்கன்றதுனால இதை நான் சொல்கிறேன். இல்லாட்டா நான் தமிழ்லே சொல்லிட்டு போயிடுவேன். அதுவும் நான் இப்போ தான் பிகினர்ஸு, நானே இந்த மாதிரி பேசுகிறதெல்லாம் தப்பு தவறு இருந்தால் என்னை மன்னிச்சுக்கோங்க. நான் போடுற வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். போக போக எனக்கு நல்லா பேச வந்துடும். அப்போ நான் சரளமாக பேசுகிறேன். இப்போதைக்கு எனக்கு தெரிஞ்சதை நான் போடுறேன். ஆனால் சொல்லித்தரதெல்லாம் எல்லாமே கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி இங்கிலீஷில் எழுதுறது அது மட்டும் கொஞ்சம் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருந்தால் பார்த்துக்கோங்க, சரிங்களா? நெக்ஸ்ட்டு வந்து stitching method. For leg surrounding keep canvas and fold it and stitch. இந்த பாருங்கள். நெக்ஸ்ட்டு எனக்கு சரியாக தெரியல எழுத்துக்கள். For leg size and put stitch, join crotch depth with legs surroundings and put stitch. Fold hip patti corner and stitch. For thread give high one stitch, fold and stitch it. Then for hips patti size, stitch leg size with pleats. Keep pleats both in front and back part. எனக்கு தெரிஞ்சதில் சொல்லியிருக்கேங்க, பார்த்து நீங்கள் எழுதிக்கங்க. இல்லட்டா இந்த பேப்பரில் நான் நோட்ஸ் கொடுத்துக்கிறேன் இல்லைங்களா, அதை பார்த்துட்டு நீங்கள் அப்படியே எழுதிக்கங்க. இந்த பாருங்க, நான் ஜூமாக காட்டுறேன், பார்த்துட்டு அப்படியே எழுதிக்கங்க. கட்டிங் ப்ரொசீஜர் பார்த்து தெளிவாக கொஞ்சம் ஓட்டி ஓட்டி பார்த்து எழுதிக்கங்க, நான் சொல்கிறது புரியலன்னா. நெக்ஸ்ட்டு நான் தமிழில் சொல்கிறேன். இந்த பாருங்கள், இப்போ வந்து நம்ம ட்ராயிங் பண்ணியிருக்கோம். சுடிதார் பேண்ட்டு அப்படி ட்ராயிங் பண்ணிவிட்டு இதுதான் வந்து நம்மளுக்கு 2 மீட்டர் கிளாத்தாக கொடுப்பாங்க. இது வந்து ஹைட்டு 33 ஹைட்டுக்கு நீங்கள் மார்க் பண்ணிக்கணும். மொத்த அளவும் நம்ம அந்த துணியில் கொடுத்துருப்பாங்க, ஒரு 40-42 இன்ச்சுக்கு இருக்கும். அதில் நம்ம 1.5 இன்ச்சு போயிட்டு நம்ம இது 9 இன்ச்சுக்கு வளைச்சிக்கின்னு இது வந்து 21 இன்ச்சு மார்க் பண்ணிக்கின்னு இங்கே 6 + 1.5 வச்சுக்கிட்டு அப்படியே நம்ம 2 அடி ஸ்கேல் இருக்குன்னு சொன்னோம் இல்லைங்களா, அதை எடுத்து நம்ம அப்படியே வரைஞ்சிக்கணும். அதாவது தெரியாதவங்க, தெரிஞ்சவங்களா இருந்தால் ஒரு கோடை போட்டுக்கோங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் இந்த இடத்துல தான் வந்துட்டு நம்ம அந்த இடுப்பு பெல்ட்டு துணி வருது இல்லைங்களா, அதை வந்து நம்ம துணி எடுக்கணும். அது வந்து 10 + 1 சொன்னோம் இல்லைங்களா, அதுதான். அப்புறமா 7 இன்ச்சு அகலம், 7 இன்ச் உயரம், 10 இன்ச்சு வந்து 10 இன்ச் அகலம், 7 இன்ச்சு உயரம் மாற்றி சொல்கிறேன், ஓகேங்களா? நீங்கள் நோட்ஸில் கொடுத்துருக்கேன் பாருங்களா, அது மாதிரி நீங்கள் நோட்ஸ் எடுத்துக்கோங்க. பேண்ட்டோட உயரம் 40, பேண்ட்டு கால் சுற்றளவு கால் உயரம் வந்துட்டு 30 + 2.5, கவடி இறக்கம் 9, புட்ட சுற்றளவு 20 + 1, கால் சுற்றளவு 6 + 1.5, இடுப்பு சுற்றளவு 40/4. அதை வந்து டிவைட் பண்ணும்போது 10 + 1 வரும். இடுப்பு பட்டி உயரம் வந்து 7 + 1.5. இப்போது இந்த மாதிரி தைச்சி முடித்த பிறகு நமக்கு வந்து இந்த மாதிரி பேண்ட்டு கிடைக்கும். நான் ஃப்ளிட்டு சொன்னேன் இல்லைங்களா, இந்த பட்டிக்கும் இந்த காலை வெட்டி வச்சோம் இல்லைங்களா, இந்த இடத்துல தான் நம்ம ஃப்ளிட்டு வைக்கிற மாதிரி வரும். இந்த பாருங்க, இந்த அகலத்தை வந்துட்டு இந்த பட்டியில் வந்து தான் நம்ம ஜாயின் பண்ணுறோம். பண்ணும்போது அப்படி அப்படி அப்படியே 4 4 5 5 ஃப்ளிட்டு வரும். முன் பக்கமும் பின் பக்கமும் வச்சு நீங்கள் பேண்ட்டு ஃபினிஷ் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல வந்து நாடா வரும். ரெண்டு துணியும், அதாவது 10 10 சொன்னேன் இல்லைங்களா, ரெண்டு துணியும் நம்ம இந்த இடத்துல சென்டரில் ஜாயின் பண்ண வேண்டி வரும். இதுதான் வந்துட்டு அந்த 9 இன்ச்சு உயரத்தை நம்ம ஜாயின் பண்ணுற பிளேஸு. தெள்ள தெளிவாக நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். நான் வந்துட்டு துணியில் தைக்கும் போது உங்களுக்கு நான் சொல்கிறேன். அதாவது இதை பாருங்கள், 6 இன்ச்சு இது சொன்னேன் இல்லைங்களா, கால் சுற்றளவு. இந்த இடம் தான் வந்துட்டு நம்ம 4 தையல் போடுற பிளேஸு. ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி போட்டுட்டு டிசைன் பண்ணிக்கணும். பண்ணிட்டா பேண்ட்டு பார்க்கறதுக்கு ரொம்ப நீட்டாக அழகாக இருக்கும். அதாவது நான் ரொம்ப எல்லாமே நான் எப்படி செய்வேனோ அதுதான் உங்களுக்கு நான் சொல்லி கொடுக்குறேன். கிளாஸ் எப்படி எடுக்கிறேனோ அதை தான் சொல்லி கொடுத்துருக்கேன். எந்த ஒரு தப்பும் வராது. நீங்கள் இந்த பேண்ட்டு தைச்சிட்டிங்கன்னா எனக்கு வந்து கமெண்ட் செக்ஷனில் போடுங்க, மேடம் எனக்கு நான் இதை பார்த்துட்டு பேண்ட்டு கற்றுக்கினேன், எனக்கு ரொம்ப ஈஸியாக வந்தது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. அப்போ தான் எனக்கு வந்து ஒரு சந்தோஷத்தை கொடுக்குது. தப்பாக இருந்தாலும் சரியாக இருந்தாலும் எல்லாமே சொல்லுங்கள். அதை பார்த்துட்டு நானும் உங்களுக்கு என்னென்ன தேவையோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு சொல்லித்தரேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.